வணக்கம் வியூவர்ஸ். Angala Parameswari Amman Kovil, Melmalaiyanur. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். Melmalayanur Angala Parameswari Amman Kovil Villupuram மாவட்டம் செஞ்சியில் இருந்து சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேல்மலையனூர் என்ற ஊரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இந்த ஊரில் உள்ள தேன்கூட்டில் அங்காள பரமேஸ்வரியாக அவதரித்த சிவபெருமானின் மனைவி பார்வதி தேவி அவர் பிரபஞ்சத்தின் தாயாகவும் கலியுகத்தின் கோபத்திலிருந்து பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் ஒளிரும் ஒளியாகவும் கருதப்படுகிறார். இக்கோவிலின் இறைவர் தாண்டேஸ்வரர், இறைவி Angalamman, தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இக்கோவிலின் தல விருட்சம் வில்வ மரம். தென்னிந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து Angalamman இன் அருளை பெறுகின்றனர். ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து அம்மனின் அருளை பெறுகின்றனர். Angalamman இந்த பகுதி மக்களுக்கு குலதெய்வமாகவும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாகவும் விளங்குகிறார். அந்த Angalamman இன் மகிமைகளை சற்று பார்ப்போம். கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் மேல்மலையனூரில் வழிபட உரிய பலன் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை Angalamman உக்கு எலுமிச்சை பழ மாலை சாத்தி வழிபட்டால் அம்மன் மனம் குளிர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். மேல்மலையனூர் புற்று மண்ணை நாற்பத்தி எட்டு நாட்கள் நெற்றியில் பூசி வந்தால் சகல நன்மைகளும் தேடி வரும் என்பது ஐதீகம். மலையனூர் மண்ணில் காலடி எடுத்து வைத்தாலே போதும், கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிவிடும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். Angalamman ஐ ஆடி மாதம் சென்று வழிபட்டால் பக்தர்களை பிடித்த தோஷம், பில்லி, சூனியம், ஏவல் போன்றவை தானாக விலகும். மேல்மலையனூருக்கு மூன்று அமாவாசை தொடர்ந்து வந்து Angalamman ஐ வழிபட்டு ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு வந்தால் குழந்தை பேறு, நோய் நிவர்த்தி, திருமண யோகம் ஆகியவை வந்து சேரும். Angalamman ஐ தொடர்ந்து வழிபட்டால் ராகு கேது தோஷ பாதிப்பு உங்களை நெருங்கவே நெருங்காது.
இக்கோவில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்து கிரானைட் கற்களால் ஆன சுவர் எழுப்பப்பட்டுள்ளது. கொடிமரம் சன்னதியின் நுழைவாயிலுக்கு எதிரே வைக்கப்பட்டுள்ளது. கொடிமரத்திற்கும் நுழைவாயிலுக்கும் இடையில் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்காள பரமேஸ்வரி அம்மன் அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இக்கோவில் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை அறிய வேண்டுமானால் மேல்மலையனூர் கோவில் வரலாற்றை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோவிலின் பின்னணியில் உள்ள கதை ஒரு தனித்துவமான மற்றும் விசித்திரமானதாகும். பிரம்மாவின் தலையை துண்டித்ததற்காக சரஸ்வதி தேவி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் சபித்ததாக நம்பப்படுகிறது. பிரம்மாவின் வெட்டப்பட்ட தலை சிவனின் கைகளில் ஒட்டி கொண்டது. மேலும் சரஸ்வதி தேவி அவரை பசியுடனும் உறக்கமின்றி வீடற்றவராகவும் சபித்தார். இதன் விளைவாக சிவபெருமான் மயானங்களில் அலைய வேண்டியிருந்தது. மேலும் அவர் கையில் எடுக்கும் எந்த உணவையும் பிரம்மாவின் துண்டிக்கப்பட்ட தலையால் உட்கொள்ளப்பட்டது. அவருக்கு தாகமும் பசியும் ஏற்பட்டது. மறுபுறம் பார்வதி தேவி தன் அழகை இழக்கும்படி சபிக்கப்பட்டார். அவரது உதவியாளர்கள் அனைவரும் பேய்களாக மாறுவார்கள். பாம்பாக பிறந்து மேல்மலையனூர் கோவிலில் உள்ள நீர்த்தேக்கத்தில் நீராடுவதுதான் அவர் இதை தவிர்க்க ஒரே வழி. இதனால் பார்வதி தேவி நீர்த்தேக்கத்தில் குளிர்த்து தன்னையும் உதவியாளர்களையும் சாபத்திலிருந்து வெற்றிகரமாக காப்பாற்றினார். கோவிலின் ஆற்றல் மிக்க குணங்களால் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி மேல்மலையனூரில் உள்ள இந்த புனித கோவிலுக்கு வருகை தரும் மக்களையும் தன் பக்தர்களையும் ஆசீர்வதிக்க முடிவு செய்தார். அன்றிலிருந்து இத்தலம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் என்று அறியப்படுகிறது. அமாவாசை நாட்களில் ஆலயத்தில் கூட்டம் நிரம்பி வழியும். கருவறையில் உள்ள புற்றையே தேவியாக வழிபட்டு பூசிக்கின்றார்கள். வருடாந்திர உற்சவத்தின் போது கிராமத்தினர் புதிய தேரில் அம்மனை உட்கார வைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்கிறார்கள். பௌர்ணமி தினங்களில் இந்த alayam பக்தர்கள் வந்து வணங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பல ஊர்களிலும் இருந்து மக்கள் வந்து இங்கு பொங்கல் வைத்து படைக்கின்றார்கள். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் அங்காள பரமேஸ்வரிக்கு நடைபெறும் வருடாந்திர திருவிழாவின் போது மயான கொள்ளை என்ற பெயரில் பெரிய விழா நடக்கும் போது பக்தர்கள் அங்கு பலதரப்பட்ட தானியங்களை கொண்டு வந்து உணவு சமைத்து அதை அங்காள பரமேஸ்வரிக்கே அர்ப்பணிக்கின்றார்கள். அங்கு மயானத்தில் அம்மனை ஆராதிக்கின்றார்கள். பலர் சாமி ஆடிக்கொண்டே செல்வார்கள். அங்காள பரமேஸ்வரிக்கு நாட்டின் பல இடங்களிலும் ஆலயங்கள் உள்ளன. என்றாலும் மேல்மலையனூர் ஆலயமே முக்கிய ஆலயமாகும்.
திருவிழாக்கள். இக்கோவிலில் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மிக முக்கியமான திருவிழா மசான கொள்ளை ஆகும். இது பிப்ரவரி மார்ச் மாதங்களில் கொண்டாடப்படுகிறது. அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கோவிலை சுற்றி வந்து அம்மனின் அருள் பெறுகிறார்கள். சித்திரை மாதத்தில் நடைபெறும் மற்ற முக்கியமான திருவிழாக்கள் தமிழ் புத்தாண்டு மற்றும் லட்ச தீபம் ஆகும். அன்றைய தினங்களில் சிறிய விளக்குகளால் கோவில் முழுவதும் அலங்கரிக்கப்படுகிறது. மாசி தேர் திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்று கோவில் தேர் வீதிகளில் வலம் வருகிறது. மேலும் தீபாவளி, தைப்பொங்கல், நவராத்திரி மற்றும் சிவராத்திரி ஆகியவனும் ஏனைய முக்கிய பண்டிகைகளாகும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி சிருஷ்டியின் ஆற்றலாகவும் ஆதாரமாகவும் விளங்குகிறார். இதனால் எந்த சவாலையும் தவிர்த்து வெற்றியை பெறக்கூடிய தன் அருள் நிறைந்த வாழ்வை பெற தன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சந்ததி வரம், திருமணம், தம்பதிகளுக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையவும் மக்கள் இக்கோவிலில் வழிபடுகின்றனர். இக்கோவில் பக்தர்களின் பார்வைக்காக காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்து வைக்கப்படுகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து அம்மனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.